Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு என்னென்ன மெயினான டிப்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். புதுசாக கட் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக நீங்களே கட் பண்ணிடலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸை டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. டபுளாக ஃபோல்ட் பண்ணி உங்களுக்கு நம்மளோட உடம்புக்கு என்ன அளவு வேணும் அப்படிங்கிறத அளவு ப்ளவுஸை டபுளாக ஃபோல்ட் பண்ணி அளந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்டிச்சிங்காக ஒரு 1 இன்ச் 1.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. கரெக்டாக நம்மளோட முதுகு பக்கம் கரெக்டாக நம்மளோட இந்த பாருங்கள் இந்த ஃபோல்டிங் பக்கம் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சு டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். லைனிங்கை டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு கரெக்டாக ப்ளவுஸை மேலே போட்டு உங்களுக்கு என்ன அளவு வேணும், ஸ்டிச்சிங்காக உங்களுக்கு என்ன அளவு எவ்வளோ அளவு விடணுமோ அந்த 1 இன்ச் 1.5 இன்ச் 2 இன்ச் எவ்வளோ நாளும் விடலாம். அது நீங்கள் ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்கன்னா ஒரு 2 இன்ச் விட்டால் தான் உங்களுக்கு பிரித்து விடுறதுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து இருக்கும். 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்படி டபுளாக கரெக்டாக உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து பேக்கு வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணுவாங்க. பேக் பீஸ் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் பீஸ்லாம் கட் பண்ணுவாங்க. நம்ம அந்த மாதிரி எப்படி எதுவுமே கட் பண்ணல. நம்ம நார்மலாக நம்மளோட அளவு ப்ளவுஸ் வச்சு ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக கட் பண்ணது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸுமே நம்ம அந்த இதில் சொல்லியிருப்போம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம அளவு ப்ளவுஸோட பேக்கோட ஹைட் வந்து நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து கீழே பேக் ஹைட் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. மினிமம் வந்து 13 இன்ச் வந்து வைக்கணும். எல்லா ப்ளவுஸ்லேயுமே 13 இன்ச் வந்து வைக்கணும். இதில் கரெக்டாக 13 இன்ச் தான் இருக்குது. அதை நம்ம வந்து இப்போது நம்ம டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கோம். அதில் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 13 இன்ச் வந்து நம்ம குறிச்சிக்கலாம். 13 இன்ச் குறிச்சிட்டு 13 இன்ச் வந்து குறிச்சிக்கோங்க. அப்புறமா நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சும் கீழே வந்து மடித்து நம்ம கீழ் போர்ஷனாக மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு 2 இன்ச், இப்போ மொத்தம் 2.5 இன்ச் வந்து நம்ம இதில் விடணும். அது வந்து நம்ம இப்போ வந்து குறிச்சிக்கலாம். 2.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு குறித்து நான் அதில் வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அதை அப்படியே அந்த கோடை பிடிச்சி அப்படியே டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் வந்து கீழே வர்ற மாதிரியும் இது மேல் பக்கமாக வர்ற மாதிரியும் நம்ம வந்து மடித்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மேலே உள்ள போர்ஷனில் முன் பார்ட் வந்து வரைவோம், கீழே உள்ளது வந்து பேக் பார்ட்டு. அதனால் அப்படி மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி 4 ஃபோல்டாக நம்மளுக்கு வந்து வந்துடும். பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே நம்ம ஒன்றாவே கட் பண்ணுற மாதிரி வரும். நிறைய பேர் தனித்தனியாக கட் பண்ணுவாங்க, அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து டைமிங்கும் நம்மளுக்கு வந்து ரொம்பவே சேவ் ஆகும். சீக்கிரமாகவே நம்ம இது வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மடித்து போட்டதுக்கப்புறமா நம்ம 1/2 இன்ச் வந்து ஷோல்டருக்கு விட்டுருப்போம். அதை வந்து இதில் குறிச்சிக்கலாம்.
அந்த ஷோல்டருக்கு விட்ட ஆஃப் இன்ச்சுக்கு கீழே தான் நம்ம எல்லா அளவுமே குறிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். அந்த ஆஃப் இன்ச் குறித்து நம்ம ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு தான் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதுக்காக அளவு ப்ளவுஸை வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து முன்னாடி இப்படி வர்ற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. உள்பக்கமாக ஃபோல்ட் பண்ணக்கூடாது. நம்மளோட ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து உள்பக்கமாக இருக்கிற மாதிரி பண்ணக்கூடாது, வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி அளவு ப்ளவுஸை டபுளாக ஃபோல்ட் பண்ணி இப்போ அப்படியே நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கிற லைனிங்க்கு மேலே அளவு ப்ளவுஸை வந்து போட்டுக்கலாம். கரெக்டாக நம்ம அந்த குறிச்சிருக்கோம்ல ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக விட்டுருக்கோம், அதுக்கு கீழே தான் நம்மளோட அளவு ப்ளவுஸ் வந்து வைக்கணும். வச்சு கரெக்டாக எல்லா பக்கமும் கரெக்டாக வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளோட இந்த முதுகு பக்கம் கரெக்டாக அந்த ஃபோல்டிங்கில் கரெக்டாக இருக்கணும். கீழ் போர்ஷன் வந்து உங்களுக்கு கிராஸாக தான் வரும். ஏன்னா நம்ம டாட் பிடிப்போம், அதனால் கீழ் போர்ஷன் வந்து கிராஸாக தான் வரும். பட் இந்த நெக்கும் இந்த ஃபோல்டிங்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி நம்மளோட லைனிங்க்கு மேலே வந்து அளவு ப்ளவுஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து எந்த நெக்காக இருந்தாலும் 2, 2.5, 2.75 இந்த மாதிரி தான் வைப்போம். இதில் கரெக்டாக 2.5 இன்ச் இருக்குது பாருங்கள். 2.5 இன்ச் இருக்குது. நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து வச்சுருக்க இடம் வந்து 2.5 இன்ச்சு. அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஆஃப் இன்ச் வந்து விட்டுக்கோங்க. ஆஃப் இன்ச் இல்லை கால் இன்ச் கூட விட்டால் போதும். நீங்கள் என்னது விடுறீங்களோ அதை தான் நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நம்ம கட் பண்ணுறதுலேயுமே என்ன அளவு விடுதோமோ அதை தான் ஸ்டிச்சிங்கில் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். எப்படிலாம் ஸ்டிச் பண்ணால் கரெக்டாக வரும் அப்படின்னு நிறைய டிப்ஸ் வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி கரெக்டாக பெர்ஃபெக்டாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது எப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ நம்ம வந்து எப்படி வந்து சின்ன சின்ன டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணி கரெக்டாக பெர்ஃபெக்டாக கட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம், பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து எல்லா அளவுமே நம்ம குறிச்சிக்கலாம். நெக்கு, அப்போ நம்மளோட ஷோல்ட்ரு, ஆம் ஹோல் எல்லா அளவுமே குறிச்சிக்கலாம். கரெக்டான அளவு குறிச்சிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு கால் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக குறிச்சிக்கோங்க. இப்போ பேக்கோட நெக் அளவு கூட நம்ம குறிச்சிக்கலாம். நம்மளோட ஃபஸ்ட்டு ஃபோல்டிங்கை அப்படி தூக்கிட்டு அதுக்கு நேராக நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சுருக்கோம்ல, அதுக்கு நேராக ஒரு மார்க் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிச்சிங்காக ஒரு கால் இன்ச் இதுவுமே விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லா மார்க்கிங்குமே பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த டாட் போர்ஷன் வந்து பிடிக்கணும். அதுக்காக கொக்கி பெட்டி சைடு வந்து நம்ம எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அந்த டாட் இருக்கா, அந்த டாட்டோட சென்டர் பாயிண்ட், அந்த நிப்பிள் பாயிண்ட் சொல்லுவாங்க, அதை அப்படியே பிடிச்சி ஷோல்டரோட சென்டரையும் பிடிச்சிக்கோங்க. ஷோல்டரோட சென்ட்ரு, நிப்பிள் பாயிண்ட் தன்னடையும் பிடிச்சி நம்ம லைனிங்கோட ஷோல்டரோட சென்டரில் வச்சு அப்படியே நம்ம பட்டி வரைக்கும் பட்டியில் ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அதை தெரியுதா? பட்டியில் ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த இடத்த ஸ்ட்ரெயிட்டாக மறுபடியும் கொண்டு வந்து இந்த ஒரு 1/4 இன்ச் இல்லை 1/2 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக விட்டு இதில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளோட சென்டர் பாயிண்ட்டு. இப்போ நம்ம கொக்கிப்பட்டி சைடுமே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. கொக்கிப்பட்டி சைடு நம்ம கரெக்டாக அந்த அளவு ஸ்டிச்சிங்க்காக இல்லை ஸ்டிச்சிங் தெரியுதா அதில் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 1 இன்ச் வந்து விட வேண்டியிருக்கும். ஏன்னா நம்ம இதில் பட்டி ஜாயிண்ட் பண்ணுவோம், அதுக்கு ஒரு 1/2 இன்ச் வந்து விடணும். அது இல்லாமல் நம்ம இதில் டாட் வந்து பிடிப்போம், கொக்கி சைடு வந்து ஒரு டாட் பிடிப்போம். அதுக்கும் சேர்த்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 1 இன்ச் வந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கொக்கி பெட்டி வந்து நேராக வரும். நீங்கள் இந்த அளவுலாம் இப்போ விடாமல் நீங்கள் வந்து கட் பண்ணிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இந்த கொக்கி பெட்டி வந்து நேராக இல்லாமல் இப்படி கிராசிங்காக இருக்கும். ஒரு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இது வந்து நேராக இருக்கா, நம்ம அந்த மாதிரி அளவுலாம் விடாமல் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கிராசிங்காக வந்துடும். அதனால் என்ன அளவு வேணுமோ உங்களுக்கு அந்த அளவு விட்டுட்டு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக அந்த அளவு தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம ஆம் ஹோலுக்கு கீழே இருக்கிற டாட்னு மார்க் பண்ணிக்குவோம் அந்த சைடு. அதுமாதிரி ஆம் ஹோலுக்கு கீழே இருக்கிறத ஆம் ஹோல் அளவு அங்கே வச்சு கீழே பட்டி வரைக்கும் வேறு ஸ்டிச்சிங்க்காக ஒரு 1/2 இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா அளவுமே குறிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கா, சென்டர் பாயிண்டில் நம்ம வந்து டாட் வந்து பிடிப்போம். அந்த டாட்டோட அளவை நீங்கள் இப்போவுமே குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு டாட் வந்து கரெக்டான ஷேப்பில் கரெக்டாக சென்டர் பாயிண்டில் கிடைக்கும். அதனால இப்போவுமே நீங்கள் வந்து அதை மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த வளைவுகள் எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா இதையுமே நம்ம வளைவு எல்லாமே போட்டு கோடு வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்ம நெக்குக்கு நம்ம எல்லா அளவுமே குறிச்சிருக்கோம், அதை கோடு போட்டு எடுத்துக்கோங்க. ஆம் ஹோலு எல்லாமே நம்ம குறிச்சாச்சு. அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம வந்து குறிச்சிருக்கோம். எல்லாமே கோடு போட்டு எடுத்துக்கோங்க. நெக்குக்கு வந்து இதில் ஒரு 1/4 இன்ச் வந்து வெளிப்பக்கமாக வளைவு வர்ற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வளைவு வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா கரெக்டாக பெர்ஃபெக்டாக வரும். அதனால் ஒரு 1/4 இன்ச் இல்லைனா 1/2 இன்ச் வந்து வெளிப்பக்கமாக வர்ற மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட ஆம் ஹோல் வந்து 1.25 இன்ச்சு இல்லை 1 இன்ச் வந்து வச்சு நம்ம வந்து கட் பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். 1.25 இன்ச்லாம் 1 இன்ச் வந்து நம்ம வளைவு போட்டு எடுத்துக்கலாம். அப்புறமா நம்மளோட குடஞ்சி கட் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணி குறிச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு நம்மளோட உடம்பு அளவு அப்புறம் நம்மளோட ஆம்ஹோலோட வளைவு இந்த ரெண்டுமே ஒரே பாயிண்டில் வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக நேராக வரும். இப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸு ரொம்பவே பெர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த அளவுலாம் குறிச்சதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸ் வச்சு குறிக்கிங்க அப்படின்னா அந்த மாதிரி அளவுலாம் குறிச்சதுக்கப்புறமா செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொக்கிப்பட்டி சைடு எடுத்து கொக்கியிலேருந்து இந்த ஆம்ஹோல் அளவு வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இழுக்காமல் லைட்டாக அப்படியே வச்சு பாருங்கள். இதில் வந்து 8.75 இன்ச் இருக்குது. இது வந்து நம்மளோட உடம்போட சுற்றளவு, மார்பு சுற்றளவு வந்து நம்மளுக்கு 8.75 இன்ச் இருக்குது. இதை நம்ம இதில் வந்து குறிச்சிக்கலாம். இது வந்து நம்மளோட உடம்பு சுற்றளவு 8.75 இன்ச்சு. இப்போது ஸ்டிச்சிங்காக நம்மளுக்கு கிட்டத்தட்ட 2 இன்ச் வந்து நம்ம வந்து விட்டுருக்கோம். இப்போ நம்ம ஆம்ஹோல் அளவும் உடம்பு சுற்றளவும் ஒரே இடத்துல வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம உடம்பு சுற்றளவு வந்து குறிச்சாச்சு. ஆம்ஹோலை வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து ஆம்ஹோலோட அந்த ஸ்டிச்சிங் போர்ஷனை இந்த மாதிரி வர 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 வளைச்சி வளைச்சி கொஞ்சமாக அளந்து எடுத்துக்கோங்க. எனக்கு 7.5 இன்ச் இருக்குது. இப்போ நம்ம இந்த வளைவு போட்டிருக்கோம். இந்த வளைவில் நம்ம வந்து அளந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக நம்மளுக்கு 7.5 இன்ச் இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அந்த மாதிரி அளந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இதில் 7 இன்ச் தான் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? 7 இன்ச் தான் இருக்குது. நம்மளுக்கு இன்னும் 1/2 இன்ச் வந்து வேணும். அப்போது நம்ம எக்ஸ்ட்ரா வந்து அந்த 1/2 இன்ச் தேவைப்படுதா? அப்போ அந்த 1/2 இன்ச் வந்து கீழே அந்த ஆம் ஹோலோட அளவை வந்து கீழே 1/2 இன்ச் நீங்கள் இறக்கி கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு இப்போ அந்த 1.25 இன்ச்சு 1 இன்ச் நம்ம வளைவு போடுவோம்ல, அந்த வளைவை இதில் போட்டு இந்த கோட்டில் நீங்கள் வளைவு போட்டு இப்போ அளந்து பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ வருதுன்ட்டு. இப்போ அளந்து பார்த்தா கரெக்டாக எனக்கு 7.5 இன்ச் வருது. இது நம்மளோட உடம்பு சுற்றளவு இங்கேருந்து நம்ம அளந்து குறிச்சிருக்கோம். இந்த அளவு வந்து எனக்கு 7 இன்ச் தான் இருக்குது. ஆனால் எனக்கு ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து 7.5 இன்ச் வேணும். அதனால 1/2 இன்ச் தேவைப்படுறதுங்கிறதுனால 1/2 இன்ச் வந்து இறக்கி வச்சு இப்போ 1 இன்ச் நம்ம மார்க் பண்ணி வளைவு வந்து போட்டிருக்கோம். இப்போ கரெக்டாக 7.5 இன்ச் வருது. ஆம் ஹோலோட வளைவும் உடம்பு சுற்றளவும் கரெக்டாக ஒரே பாயிண்டில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு கரெக்டான பெர்ஃபெக்டான அளவில் இருக்குது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம எல்லாமே குறிச்சாச்சு. கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டுமே நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டுமே நம்மளுக்கு ஒரே டைமில் வந்து கிடச்சிரும். அப்போ நம்ம மெயின் ஃபேப்ரிக் கட் பண்ணும்போது நம்ம அந்த ஷோல்டர் பாயிண்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ஷோல்டரோட சென்டர் வந்து அடையாளப்படுத்துறதுக்காக ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு நாட்ச் மாதிரி போட்டு எடுத்துருக்கேன். இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் கட் பண்ணும்போது நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் வந்து கட் பண்ணலாம். ஸ்லீவ் எப்பவும் கட் பண்ணுற மாதிரி தான் 4 ஃபோல்டிங்காக நம்ம வந்து மடித்து போட்டுக்கணும். நார்மல் ப்ளவுஸோட ஸ்லீவ் நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா 1 இன்ச் வந்து நம்ம விடணும். இது வந்து லைனிங் ப்ளவுஸ் தான். அதனால் நம்மளுக்கு வந்து ஸ்டிச்சிங்க்காக ஒரு 1/2 இன்ச் மட்டும் விட்டு நம்ம அளவு குறிச்சா போதும். அப்புறம் வந்து 1/2 இன்ச் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அளவு ப்ளவுஸை வந்து மேலே போட்டு அளவு எல்லாமே குறித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும்போது அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் கட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லா அளவுமே குறித்து எடுத்துக்கலாம்.
அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பழகுறவங்க, புதுசாக பழகுறவங்க ஈஸியாக வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணும்போது ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த அளவு எல்லாமே குறிச்சாச்சு. இப்போ பெர்ஃபெக்டான ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறதுக்கு நம்மளோட ஆம்ஹோலோட ரவுண்ட் வந்து நம்ம எடுத்து அதில் வந்து அளந்து குறிச்சிருப்போம். அந்த ஆம்ஹோல் ரவுண்டை இதுலேயும் நம்ம வந்து குறிச்சிக்கோங்க. கரெக்டாக 7.5 இன்ச் இருந்துச்சு. அந்த 7.5 இன்ச்சை குறித்து நேராக வந்து ஒரு கோடு போட்டு எடுத்துக்கலாம். அப்போ நம்ம அந்த பாயிண்ட்லேருந்து கரெக்டாக 1.5 இன்ச் வந்து மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மேலேயும் கீழேயும் 1.5 இன்ச் மார்க் பண்ணி ஒரு கோடு வந்து போட்டு இந்த கோடோட சென்டர் மார்க் பண்ணி இந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச், இந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச் குறித்து, இது வந்து வளைவுக்காக தான் நம்ம இந்த 1/2 இன்ச்லாம் குறிக்கிறோம். இந்த மாதிரி குறித்து நீங்கள் வளைவு போட்டிங்கன்னா உங்களுக்கு வளைவு வந்து கரெக்டாக பெர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக கரெக்டாக பெர்ஃபெக்டாக வந்து ஸ்லீவ் ரவுண்ட் வந்து வரும். இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. ரொம்பவே ஈஸி தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பட்டி வந்து கட் பண்ணலாம். பட்டி வந்து கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நான் வந்து அளவு எதுவுமே குறிக்கவே மாட்டேன். பட்டி வெட்டும்போது வந்து அளவு வந்து எதுவுமே மார்க் பண்ண மாட்டேன். ஏன்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடுவேன், அவ்வளோதான். அதனால் பட்டி வந்து நான் எப்போவுமே வந்து மார்க் பண்ணி கட் பண்ண மாட்டேன். சும்மாவே நம்ம அதில் இருக்கிற ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்து தான் இந்த பட்டி கிளாத்து. அதனால் அளவு வந்து எடுக்க மாட்டேன். அப்படியே நம்மளுக்கு பட்டிக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு 3லேருந்து 4 இன்ச் ஹைட்டு தான் நம்மளுக்கு தேவைப்படும். ஒரு 4 இன்ச் ஹைட்டு தேவைப்படுது அப்படின்னா அந்த அளவுக்கு சும்மா வளைச்சி கட் பண்ணிடுவேன். அப்புறமா ஸ்டிச் பண்ணும்போது அப்படியே பட்டியை வச்சு ஸ்டிச் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கீழே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுவேன் பட்டி வந்து. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். இன்விசிபிளாக பட்டி வந்து ஸ்டிச் பண்ணுவோம், அது வந்து எப்படிங்கிறது கூட நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நம்ம வந்து கொக்கி பெட்டி வீப்பட்டிக்காக ஒரு 2 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து லேஸ் ஒர்க் தான் கொடுக்க போகிறோம். அதனால் கிராஸ் பீஸ் எதுவுமே தேவையில்லை. லேஸ் ஒர்க் கொடுக்கல அப்படின்னா கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரும். கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு கூட நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோம், பக்கத்தவங்க போய் பாருங்கள். இப்போ நம்ம பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பட்டி, கொக்கி பட்டி, வி பட்டின்னு எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதை அப்படியே மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு கட் பண்ண வேண்டியது தான். மெயின் ஃபேப்ரிக்கில் எந்த வேலையுமே இல்லை.
வாங்க எப்படி மெயின் ஃபேப்ரிக் கட் பண்ணலாங்கிறது கூட பார்க்கலாம்.
நம்ம இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து லைனிங் மட்டும் நம்மளுக்கு பெர்ஃபெக்டான அளவில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தோம்னா போதும். மெயின் ஃபேப்ரிக்கில் எந்த அளவுமே நம்மளுக்கு தேவையில்லை. மெயின் ஃபேப்ரிக்கை ஸ்லீவுக்கு 4 ஃபோல்டாக மடித்து போட்டு அப்படியே மேலே வச்சு கட் பண்ணிக்கலாம். பேக் அண்ட் ஃப்ரண்ட் கட் பண்ணுறதுக்கு டபுள் ஃபோல்டாக மடித்து போட்டு பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டிக்கு மறுபடியும் அதை 4 ஃபோல்டாக மடித்து பட்டியை மேலே போட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா முடிஞ்சு. நம்மளுக்கு வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் எந்த வேலையுமே இல்லை. மெயின் ஃபேப்ரிக் வந்து இப்போ நம்ம லைனிங் கட் பண்ணியிருக்கோம்ல, லைனிங் கட் பண்ணதுலேருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து மெயின் ஃபேப்ரிக் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வரும். அவ்வளோதான், நம்ம வந்து கட் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நம்மக்கிட்ட இருந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும், ப்ளவுஸு கவுன்ஸ்லாம் ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட aari work, customise blouse, customise dresses, gowns, saree கன்வெர்டட்னு எல்லாமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்தடுத்து நிறைய வீடியோஸில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.